Hi friends, welcome to my channel. Homemade butter எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் டெய்லி காய்ச்சுற பால்லேருந்து வர ஆடையை எடுத்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒன் மந்த்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்த பால் எடு தாங்க. இது ஃபஸ்ட் டே வந்து நம்ம கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போதே அதில் ஒரு ஸ்பூன் கேர்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுக்கு மொதல் நாள் மட்டும் இதை ஃப்ரிட்ஜில் நார்மல் இதில் வச்சா போதுங்க. மிக்சி ஜார் பெருசு இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஃபைவ் ஸ்பூன் அளவுக்கு அந்த பால் எடை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு இதில் கூலிங் வாட்டர் தான் ஆட் பண்ணுங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த பால் எடை முக்கிற அளவுக்கு வாட்டரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. அது போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாவே இது வெண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அப்படியே சப்போஸ் வரலைன்னா நீங்கள் ஒரு ஒன் மினிட் வந்து எக்ஸ்ட்ரா கூட போட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம போடும்போது மிக்சி ஜார் மூடியை வந்து நம்ம டைட்டாக வந்து பிடிச்சிக்கணுங்க. இல்லைன்னா ஃபுல்லாக அப்படியே எல்லா இடமும் தெளிச்சிருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பார்ட் பார்ட்டாக போட்டு போட்டு எடுத்துட வேண்டியதாங்க. நல்லா வெண்ணெய் திரண்டு வருங்க. எப்படி வேணால் சூப்பராக வருதுன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் வாங்குகிற பால்லேருந்து டெய்லி வர ஆடையை கலெக்ட் பண்ணி அழகாக வந்து வெண்ணெய் எடுக்கலாங்க. இது நம்ம வீட்டிலேயே நம்ம பண்ணுறனால நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. இதுலேருந்து நம்ம நெய்யும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுவும் ரொம்ப வாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பால் பக்கெட்டாக இருந்தால் கூட அதுலேருந்து இதுமாரி கலெக்ட் பண்ணி ப பட்டர் வந்து ரெடி பண்ணலாங்க. இது ஃபுல்லாக நான் பசும்பாலில் தாங்க ரெடி பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போ போட்டு போட்டு நம்ம ரெடி பண்ணுங்க. ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் வந்து போட முடியாதுங்க. போட்டால் வந்து அப்படியே தெளிச்சிருங்க. இந்த வெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசமாகவும் இருக்குங்க. இதேமாரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. இது ஒரு தடவை நம்ம செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளே ரெகுலராக எடுத்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவோங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து பட்டர் வந்திருக்குன்ட்டு பாருங்கள். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம வாட்டரில் டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதாங்க. அது மேலே எதுவும் ட டஸ்ட் எதுவும் இருந்துச்சுன்னா அது வந்துருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே போல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.